ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். நான் உங்கள் அஞ்சலி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முடவாட்டுக்கால் அதோட ப்ரிசர்வேஷன் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஹில் ஸ்டேஷன்ஸில் கிடைக்கிது ஆல்ரெடி. அதை பற்றி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், எப்படி அந்த டைம் சூப் வைக்கிறது அப்படின்லாம். பட் ஆனால் இதை நம்ம எப்படி ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது, நம்மளுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நாளைக்கு எப்படி கெட்டு போகாமல் எடுத்து வைக்கலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். க்ளீனிங் வீடியோவும் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, நம்ம அதை வெ இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பிளாக் கலரில் இருக்கிறது எல்லாமே தோல் சீவுறதோ இல்லை நைஃபோ வச்சு நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நல்லா இந்த கிரேட்டட் வச்சு நல்லா திருகி எடுத்துக்கணும். திருகி எடுத்ததை வெயில் வந்து மிதமான வெயில்லையே நல்லா உலர வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அது எந்த அளவுக்குனா நம்ம மரத்தூள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தூள் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு காய வச்சா போதுமானது. அதுக்கப்புறமா நம்ம வந்து பவுட்ருக்கு ரெடி பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, மிளகு போட போகிறோம் இதுக்குள்ளே, சீரகம், அதுக்கப்புறமா தனியா, இது மூணுமே முக்கியமாக நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இது தே அதாவது இந்த பவுடரை வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமாவும் அடிஷ்னலாக நமக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் பெப்பரு. அது இல்லாமல் நம்ம இது கூடவே கொஞ்சம் போட்டு அரைச்சோன்னா தான் அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லா இருக்கும்ன்றதுனால நம்ம இது கூடவே போட்டு அரைக்க போகிறோம். அது இல்லாமல் இந்த மாதிரி காய வச்சு வச்சுருந்தோம்ல, இது எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இது ரொம்ப அப்படியே ட்ரை ஆகிடுச்சு. நம்ம கையில் எடுத்து பிடிச்சோம் அப்படின்னா கூட கையில் ஒட்டாமல் வரணும். அப்படியே இந்த மரத்தூள் மாதிரி நல்லா காஞ்சி போயிருக்கு. அது நல்லா இந்த மாதிரி உலர்ந்துடுச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், பவுட்ரு பண்ணி, இல்லைன்னா வெளியே கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் நல்லாவே இருக்குது. நம்ம அப்பப்போ நம்ம வந்து இதை ஆர்டர் போட்டு வாங்க முடியாது. அதே நேரத்தில் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணாலும் கிழங்கா இருக்கும் பொழுது அதோட கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி வதங்கி வாடி போயிடுது. நார்மலாக கருணக்கிழங்கு சேனக்கிழங்குலாம் எப்படி நம்ம ரொம்ப நாள் வச்சுருந்தா ரொம்ப அழுகிடுமோ அந்த மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு ஃபார்மில் இந்த மாதிரி எல்லாமே ரோஸ்ட் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும், இன்ஸ்டண்ட்டாகவும் இருக்கும். இப்போ நமக்கு தேவைப்படுதா சூப்பு, உடனே ஒரு டூ மினிட்ஸில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டு எத்தனை பேர் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அழகாக உடனே ரெடி பண்ணுறதுக்கு இது ஈஸியாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் இது ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு மிளகு, தனியா, சீரகம் போட்டிருக்கேன். உங்களோட ஃப்ளேவர் நீங்கள் அதிகமாக காரம் சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், இல்லை காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா கம்மியாக போட்டுக்கலாம். இது நம்மளோட தேவைக்கேற்ப தான். இந்த பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுட்டு அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக காரத்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். நல்லா கொதி வரணும். அந்த கொதி வந்துடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு சூப் ரெடின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சூப் ரெடி பண்ணி இன்ஸ்டண்ட்டாக குடிங்க. இது ரொம்ப பெ ஹெல்த்துக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது.
இந்த மாதிரி நீங்கள் இதையுமே இந்த தூளையுமே இதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அது கெட்டு போகாமல் இருக்கணும்ல, அதனால் அதில் இன்னும் கொஞ்சம் இரு தண்ணியோட கண்டென்ட் இருந்ததுனாலுமே நீங்கள் இதில் போட்டு ரோஸ்ட் பண்ணுறதுலையே அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்ததை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பவுட்ராக அரைக்க முடிஞ்ச வரைக்கும் அரைச்சிக்கோங்க. ஃபைன் ஆக முடியல, ரொம்ப திப்பி திப்பியாக தான் உங்களுக்கு வருது மிக்சியில் அப்படின்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜெலிச்சு வச்சுக்கோங்க. ஜெலிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாகவே இருக்கும், நைஸாக இருக்கும். நீங்கள் அல் அகைன் நீங்கள் சூப் போடுறப்ப அதை வடிகட்டி குடிக்க தேவையில்லை. ஸோ நீங்கள் ஜெலிச்ச பவுட்ராக வச்சுருந்தீங்கன்னா அப்படியே நம்ம இன்ஸ்டண்ட்டாக அப்படியே குடிச்சிடலாம். அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணணுன்ற எந்த ஒரு அவசியமும் தேவை கிடையாது. இல்லை உங்களுக்கு நீங்கள் பெரியவங்க தான் குடிக்கிறீங்க அப்படின்னாலும் ஜெலிச்சு கொஞ்சம் திப்பி இருந்ததுனாலுமே அதை வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போட்டுறாதீங்க. நீங்கள் ஜெலிச்சது போக திப்பி இருந்ததுனாலுமே அதுலேயுமே சத்து இருக்குது. அதை என்ன பண்ணணுன்னா நீங்கள் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்லேயே திருப்பி அதை மட்டும் சூப் வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த திப்பி வாயில் மாட்டாது, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இது அந்த அளவுக்குலாம் ஒன்றும் திப்பியாக இருக்காது. நம்ம நார்மலாக கிரே மிக்சியில் போட்டு அரைச்சோன்னாலே உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக தான் ஆகிடுது, நல்லா தூளாகிடுது. எடுத்து வைக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வைங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஒன் மந்த் வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் அரைச்சி வச்சு நல்லாவே இருக்குது. அதுக்கு மேலே இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும்னு தெரியல. அப்படி நல்லா இருந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு ஒன்று அது தனியாக ஒரு ஷார்ட்ஸாக வந்து போடுறேன், இன்னும் எத்தனை நாள் வரைக்கும் அது நல்லா இருக்குது அப்படின்னும். அது இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி பவுட்ரில் சூப் வைக்கிற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டன்ட் பவுட்ரு வீடியோ வச்சு நம்ம எப்படி சூப் பண்ணலாம் அப்படின்னும் உங்களுக்கு தனியாக ஷார்ட்ஸாக ரெடி பண்ணி போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.